வணக்கம். சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் எனேபிள் பண்ணோம். அதுக்கடுத்து அதன் மூலிமா எனக்கு ஏற்பட்ட அனுபவம் மற்றும் நான் வைக்கக்கூடிய ஒரு ரிக்வஸ்ட் தான் இந்த வீடியோ. ரிக்வஸ்ட் யாருக்கு அப்படின்னா ரெண்டு பேருக்கும், மெம்பர்ஸ்க்கும் நான் மெம்பர்ஸ்க்கும் ஒரு ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் மெம்பருக்கு என்ன ரிக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நான் மெம்பருக்காகவே ஒரு வீடியோ போடுறேன். அதை மெம்பர் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்து ரெண்டு பேருக்குமே போயிடும். மெம்பருக்கும் போகும், நான் மெம்பர்ஸ்க்கும் போகும். ஸோ நான் மெம்பர்ஸ் கிளிக் பண்ணாங்க அப்படின்னா அது ப்ளே ஆகாது. ஸோ உடனே சிலர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புகிறாங்க. சார் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. இல்லைடா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு எவ்வளவு தர்ம சங்கடமாக இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஒருத்தர் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கட்டி மெம்பர் ஆகிறாரு. ஸோ அவருக்காக பிரத்யேக கண்டென்ட் கொடுக்குறோம். நான் நான் மெம்பர் கிடையாது, எனக்கு அதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறது எந்த வகையிலும் நியாயம்? தயவு செஞ்சு நான் மெம்பர்ஸ் மெம்பருக்காக போடக்கூடிய வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. ரெண்டாவது, மெம்பருக்கு நான் வைக்கக்கூடிய ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நான் ஒரு பையர் செல்லர் மீட்டோ அல்லது ரிவர்ஸ் buyer seller மீட்டோ நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லி வைங்க. நீங்கள் மத்தியானம் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படியே யூடியூப்பில் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க. இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், சாப்பாடை பாதியிலே விட்டுட்டு கையை கழுவிட்டு உடனே போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். கார் ஓடிட்டு இருந்தீங்க அப்படின்னா லெஃப்டில் ஓரங்கட்டி நிப்பாட்டி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு திருப்பி உங்கள் ட்ராவலை கண்டினியூ பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி பையரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது அவ்வளவு முக்கியம் நமக்கு. லேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் இடத்த வேறு ஒருத்தங்க பிடிச்சிருவாங்க. ரீசெண்டாக 2-3 பேர் எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. சார் நான் இந்த மாதிரி பையர் செல்லர் மீட்டுக்கு ரிக்வஸ்ட் அனுப்பிச்சேன், ஆனால் என்னோடய ரிக்வஸ்ட் வந்து அக்செப்ட் ஆகலை, என்னால் அப்ளை பண்ண முடியலன்னு கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஏன் நீங்கள் நான் வீடியோ போட்டு எத்தனை நாள் ஆச்சு, நீங்கள் ஏன் டிலே எனக்கு இப்படி மெசேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், சார் நான் இன்றைக்கி தான் கொடுத்தேன். ஏன் நீங்கள் அன்றைக்கே வீடியோ பார்க்கலையா? இல்லை சார் பார்த்தேன், அப்புறம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இது மிக மிக பெரிய தப்பு. இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. எவ்வளவு முக்கியமான வேலை இருந்தாலும் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வீடியோ பார்த்த உடனே நம்ம பண்ண வேண்டியது என்ன, ரிஜிஸ்டர் பண்ணணும். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ஆகும் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு. என்ன கேட்க போகிறாங்க, ஐஏ கோடு என்ன, எம்எஸ்எம்இ நம்பர் என்ன, இந்த மாதிரி ஒரு 4-5 கேள்வி கேட்பாங்க. கம்பெனி நேமு, அட்ரஸ்ஸு எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. இன்றைக்கி ஒரு பையரை சந்திக்கிறதுக்கு நம்ம வெளிநாடு போகணுன்னா குறைஞ்சது ஒரு 2 இல்லை 3 லட்ச ரூபா செலவாகும். ஆனால் ஓசிலே நமக்கு இந்த வாய்ப்பை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. டக்குன்னு அதை பண்ணுறதுக்கு என்ன, தயவு செஞ்சு மெம்பர்ஸ் லேசியாக இருக்காதிங்க. வீடியோ எப்போனாலும் வரும். நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ காலைல 6 மணிக்கு வர மாதிரிலாம் மெம்பர்ஸ்க்கு வராது. எப்போனாலும் எனக்கு எப்போ தகவல் கிடைக்கோ அப்போ கூட நான் வீடியோ போடுவேன். சாயங்காலம் 5 மணிக்கு போடுவேன், காலையில் 11 மணிக்கு போடுவேன். ஸோ எப்போ எனக்கு இந்த மாதிரி buyer seller reverse buyers meet சம்மந்தமான செய்தி கிடைக்குதோ உடனடியாக நான் வீடியோ போட்டுருவேன். உடனடியாக நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணிடணும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே.